வாழ்க! வாழ்க!
அண்ணியார், புரட்சித் தலைவர் அண்ணியார்,
வாழ்க! வாழ்க!
சாவுகளை தடுக்க நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டிக்கின்ற வகையிலே இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் இன்று உலக தமிழர்கள் 8 கோடி மக்களின் மனதிலே தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராய சாவுகளுக்கு காரணமான தமிழக அரசை கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேமுதிக சார்பினிலே ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேமுதிக சார்பினிலே கழக பொதுச் செயலாளர் தலைமையிலே, கழக பொதுச் செயலாளர் தலைமையிலே சாராய சாவுகளை முன்கூட்டியே ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேமுதிக சார்பினிலே பொதுச் செயலாளர் தலைமையிலே கள்ளச்சாராய சாவுகளை தடுக்க நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து, மாபெரும் மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசை கண்டித்து மாபெரும் மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
தள்ளாதே, தள்ளாதே.
தள்ளாதே, தள்ளாதே.
தமிழக முதல்வர் ஸ்டாலினே.
தமிழக முதல்வர் ஸ்டாலினே.
தள்ளாடுதே, தள்ளாடுதே.
தள்ளாடுதே, தள்ளாதே.
தமிழக முதல்வர் ஸ்டாலினே.
தமிழக முதல்வர் ஸ்டாலினே.
தள்ளாடுதே, தள்ளாடுதே.
தள்ளாடுதே, தள்ளாடுதே.
போதை என்ற திளைக்கும் ஸ்டாலின் அரசு.
ஊழலில் திளைக்கும் ஸ்டாலின் அரசு.
ஊழலில் திளைக்கும் ஸ்டாலின் அரசு. போதை பொருட்களை தமிழகத்தில், போதை பொருட்களை தமிழகத்தில்
போதை பொருளை தமிழகத்தில், போதை பொருட்கள் தமிழகத்தில்
சரளமாக நடமாட விட்டு, போதை பொருட்களை தமிழகத்தில் சரளமாக நடமாட விட்டு, அடிமையாக்காதே, அடிமையாக்காதே.
போதை பொருட்கள் தமிழகத்தில் நடமாட விட்டு,
அடிமையாக்காதே, அடிமையாக்காதே. அப்பாவி தமிழ் மக்களை, அப்பாவி தமிழ் மக்களை அடிமையாக்காதே, அடிமையாக்காதே.
அப்பாவி தமிழ் மக்களை, அப்பாவி தமிழ் மக்களை அடிமையாக்காதே, அடிமையாக்காதே.
போதை பொருட்களுக்கு அடிமையாக்காதே.
போதை பொருட்களுக்கு அடிமையாக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கள்ளச்சாராய சாவுகளுக்கு, கள்ளச்சாராய சாவுகளுக்கு காரணமான அனைவர் மீதும், கள்ளச்சாராய சாவுகளுக்கு காரணமான அனைவர் மீதும் பாரபட்சம் காட்டாமல், பாரபட்சம் காட்டாமல் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்தாத, கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்தாத அவமானம் இது அவமானம், அவமானம் இது அவமானம். கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட, கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட காவல்துறையின் கண்ணியத்திற்கு கள்ளச்சாராய சாவுகள் அவமானம், பெரும் அவமானம். பதவி விலகு, பதவி விலகு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய.
எங்களது மாவட்ட கழக செயலாளர் எல் வெங்கடேசன் அவர்களுக்கும். கள்ளக்குறிச்சி அப்படின்னாலே இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? கள்ளச்சாராயத்துல கண்ணீர் விடும் மாவட்டம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விட்டாங்க. எதற்கெடுத்தாலும் ஆளுக்கு முன்னாடி வந்து நிற்பாரே ஸ்டாலின் அவர்கள். ஏன் இந்த கள்ளக்குறிச்சியில 60 பேர் இன்னைக்கு உயிரிழந்திருக்காங்க, 100க்கும் அதிகமானவர்களுக்கு கண் பார்வை போயிருக்கிறது. ஒரு முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த மக்களை நேரடியாக வந்து சந்திக்கணுமா வேணாமா? தன் மகனை அனுப்பி 10 லட்சம் ரூபாவை கொடுத்து மக்களை வெறும் பணத்தால வாயில அடிச்சு இன்னைக்கு வாயை மூட வைக்கின்ற ஒரு கேவலமான ஒரு அரசு தான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில எத்தனை எத்தனை பேர் இன்னைக்கு கள்ளச்சாராயத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களே, கொஞ்சம் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் பிளாஷ்பேக் பண்ணுங்க, கொஞ்சம் எல்லாருமே கவனத்தை ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி செலுத்துங்க. எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் கருப்பு கொடி தூக்கிட்டு கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு மதுவை ஒழிப்போம், மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்று சொல்லி உங்க வீட்டு வாசல்லையே நீங்களும் உங்க மனைவியும் உங்க மகனும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் மதுவை ஒழித்தே தீர வேண்டும் என்று சொன்னீர்களே, இன்னைக்கு உங்க ஆட்சி தானே நடக்குது, ஏன் அந்த மதுவை ஒழிக்கவில்லை என்று கள்ளக்குறிச்சி மக்கள் சார்பாக நாங்கள் கேள்வி எழுப்புறோம்.
அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த அரசுக்கு மக்கள் மீது எந்த விதமான அக்கறை இல்லைன்னு சொன்னாங்க. உங்க ஆட்சி வந்து இப்ப 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் மீது இந்த அரசுக்கு என்ன அக்கறை என்பதை மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தணும். இன்னைக்கு நேற்று சட்டசபையில சொல்றாரு முதலமைச்சர், பெண்களை பாதுகாக்கின்ற ஒரு அரசுன்னு சொல்றார். உண்மையிலேயே இது பெண்களை பாதுகாக்கின்ற அரசா? தாய்க்குலங்களே நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு எத்தனை எத்தனை ஆயிரம் பெண்கள் தங்கள் தாலிகளை இழந்து விதவைகளாக குழந்தை குட்டிகளோட இன்னைக்கு எப்படி வாழ்க்கை நடத்துவது என்று தெரியாத அளவு இன்னைக்கு அத்தனை பெண்களும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு எப்படி நீங்க சொல்றீங்க? எந்த வகையில் பெண்களுக்கு இந்த அரசு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சாலை மேம்பாட்டிற்கு 10,000 கோடி ஒதுக்கி இருக்கோன்றாங்க. எங்கேயாவது ஒரு சாலை தமிழ்நாட்டுல சிறப்பா இருக்கா? யோசிச்சு பாருங்க. சென்னையில இருந்து நான் காலையில 6 மணிக்கு கிளம்பி இந்த